யூனிஃபார்மை கூட மாற்றாமல் தியாவோட ஸ்கூலுக்கே போய் தியாவை தூக்கி போட்டுக்கிட்டு ஊருக்கு அப்படியே கிளம்பிட்டேங்க. வர வழியில் பார்த்தீங்கன்னா காஃபி குடிக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா ஸ்கூல்லேருந்து வந்ததுமே குழந்தைங்க வந்து ஏதாவது ஒன்று வீட்டில் வந்து சாப்பிடுவாங்க. நம்ம ட்ராவல் பண்ணி போகிறதுனால அவங்களுக்கு தூக்கம் வரும், பசி எடுத்துக்கும் அப்படிங்கிறனால சரி ஏதாவது ஒன்று சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு காஃபி தாங்க ஆர்டர் பண்ணிவிட்டு ஆளுக்கு ஒரு பிஸ்கெட் ஒன்று சொல்லியிருந்தாங்க. காஃபி குடிச்சிட்டு அப்படியே நம்ம ஹைவேல போகிற வண்டியெல்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டு குடிக்கும்போது அது ஒரு தனி ஃபீலிங்காக தாங்க இருந்துச்சு. காஃபி பிஸ்கெட்டு பார்த்தீங்கன்னா 40 ரூபாய் வந்துச்சுங்க. ரேட்டு கேட்டதான் அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அலறிட்டேன். காஃபி குடிச்சு முடிச்சதுமே பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்ததாக எங்கே போகிறோம் அப்படின்னா எனக்கும் தியாவோட அப்பாவுக்கும் வந்துட்டு செப்பல் வாங்குறதுக்காக நம்ம வாழப்பாடி பேரான் கம்பெனிக்கு தாங்க வந்திருக்கோம். செப்பல் வாங்கிட்டு நானும் தியாவும் அப்படியே வந்து கிளம்பிட்டோம். ஏன்னா நம்ம காட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு வந்து செப்பல் வந்து அடிக்கடி பிஞ்சு போயிடுதுங்க. அதனால் வந்துட்டு கொஞ்சம் நல்லா செப்பல் வந்து க்ரிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குங்கிறனால வாங்கிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். டைம் பார்த்திங்கன்னா இப்போயே 5:45 டைம் ஆயிடுச்சுங்க. நம்ம வீடு போகிறதுக்குள்ளே இருட்டாயிருமோ மழை வந்துருமோ அப்படிங்களா பயங்கர ஒரு பதட்டத்தோடு தான் நம்ம வந்து கிளம்பணும். வீட்டுக்கு வந்ததுமே பார்த்திங்கன்னா நான் செப்பல் போட்டு பார்த்தேங்க. இந்த செப்பல் தான் வந்து நான் எடுத்தேன். இது டிசைன் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, தியாவுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் வந்து செப்பல்லாம் போட்டு பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ஏன்னா நம்ம வரப்புள்ளையும் காட்டுலேயும் வந்து நடக்கிறதுக்கு நம்ம தண்ணி பட்டால் கூட நல்லா க்ரிப்பாக இதுதான் வந்து பிடிக்குங்கிறனால வாங்கிட்டேன். அவங்க அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கும் ப்ளூ கலர் தாங்க. எப்படி வந்து இப்படி அமைச்சுன்னே தெரியல. செப்பல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.